ஊழியர்களுக்கு, நெசவாளர்களுக்கு, ஏழைகளுக்கு, விவசாயிகளுக்கு, மாணவர்களுக்கு, மகளிர்களுக்கு, ஒட்டுமொத்த வாக்காளர்களுக்கு பட்டை நாமத்தை போட்டு விட்டார்கள் திமுக. அதனால்தான் இந்த ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும், திமுக ஆட்சி கோட்டையிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் இன்றைக்கு தவமாய் தவம் இருக்கிறார்கள். ஆகவே அதை நிறைவேற்றுகின்ற வகையிலே நம்முடைய களப்பணி அமைய வேண்டும் என்று சொல்லி நிறைவாக பத்தாவது தீர்மானம். இன்றைக்கு கண்ணன் அவர்கள் சொன்னதை நான் வழிமொழிந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளிலே நீங்கள் எத்தனையோ தேர்தலை சந்தித்திருக்கிறீர்கள், வெற்றி வாகை சூடியிருக்கிறீர்கள். ஆனால் இந்த தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் பெற்றுத் தருகிற வெற்றி தான் இனி நூறு ஆண்டுகளுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றுகிற அந்த புண்ணியத்தை ஒவ்வொரு தொண்டனும் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த ஆலோசனை கூட்டம். இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இந்த இயக்கத்தை காப்பாற்றுகிற வெற்றி தான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். இந்த வெற்றியை நோக்கி நம்முடைய பயணம் இருக்க வேண்டும். ஊன் உறக்கம் என்று இரவு பகல் பாராது கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் உறுதியாக சொல்லுகிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்பதை நான் மனதார உங்களிடத்திலே தெரிவித்தேன். உங்களால் முடிந்த அளவு இந்த ஒன்பது பேர்கள் இடம்பெறுகிற ஒவ்வொருவரும் நூறு வாக்காளர்களை இன்றிலிருந்து நாம் பார்க்க வேண்டும். அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், உற்றார், உறவினர், நட்பு என்ற வட்டத்திலே அவர்களிடத்திலே நம்முடைய செல்வாக்கை வளர்க்க வேண்டும். நேற்றைய தினம் கல்லுப்பட்டியிலே அருமை தம்பி நம்முடைய அண்ணன் ராமசாமியுடைய தலைமையிலே முத்துகிருஷ்ணன் அவர்கள், ராமகிருஷ்ணன் அவர்கள் நாம் சொல்ல முடியாது என்ற நிலையை சொன்னார். இங்கே இருக்கிற பாலா போன்ற எல்லோரும் சொன்னார். உடனடியாக அந்த இடத்திற்கு சென்றோம். அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரை அழைத்தோம். நகாயுடைய திட்ட அலுவலர், நகாயுடைய மண்டல அலுவலர் அத்தனை பேரிடத்திலும் தம்பி பாஸ்கரன் போன்றவர்கள் எல்லோரும் அந்த இடத்திலே கல்லுப்பட்டியிலே இன்றைக்கு அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். அங்கே அணு சாலை அமைப்பதற்கோ பாலம் அமைப்பதற்கோ என்ன சாத்தியக்கூறு இருக்கிறதோ அதை செய்து கொடுக்கிறோம் என்ற உறுதி கொடுத்திருக்கிறார்கள். உறுதியை நிறைவேற்ற தவறினால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே களத்தில் நின்று மக்களுக்காக போராடும். இங்கே அன்பழகன் அவர்கள் சொன்னார்கள், சுத்திரெட்டிப்பட்டியிலே படிக்கிற பிள்ளைகளுடைய பள்ளிக்கூடம் இடுகிற நிலையிலே இருக்கிறது. உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அழைத்தோம், அவர்களிடத்திலே முறையிட்டோம். இன்றைக்கு அதற்கு தீர்வாங்குவதற்காக வந்திருக்கிறார்கள் அண்ணா என்ற தகவலை சொன்னார். கள்ளிக்குடியிலே என் அருமை தம்பி அவர்கள் அழைக்கிற போராட்டங்களுக்கெல்லாம் நாம் அனைவரும் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். எப்படி நம்முடைய டோல்கேட் பிரச்சனையிலே திருமங்கலத்திலே அந்த சுங்கச்சாவடி பிரச்சனையிலே இன்றைக்கு தீர்வு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய அந்த போராட்டத்திலே மக்கள் முன்னெடுக்கிற போராட்டம், வியாபாரிகள் முன்னெடுக்கிற போராட்டம், விவசாயிகள் முன்னெடுக்கிற போராட்டம், அதற்கு உறுதுணையாக இருப்பது, பாதுகாப்பு அரணாக இருப்பது, வலிமை சேர்ப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். ஆகவே இனி ஓராண்டு காலம் மிகப்பெரிய போராட்ட களம். இந்த ஒன்றியத்திலே குறைந்தபட்சம் பத்து போராட்டங்களையாவது மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக, மக்கள் உரிமை பறிக்கப்படுகிற போது களத்திலே முதன்மையாக நிற்கிற இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் நிரூபித்து தர வேண்டும் என்று கேட்கிறேன். உங்களுக்கு களப்பணியை பற்றியோ, தேர்தல் பணியை பற்றியோ, கட்சி பணி பற்றியோ, மக்கள் பணி பற்றியோ சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் எல்லோருக்கும் கற்றுத்தருகிற இடத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். அதிலே உங்கள் புண்ணியத்திலே முதல் எட்டு தீர்மானங்களை வாசித்து நிறைவேற்றுகிற பாக்கியத்தையும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மாவின் ஆசியோடு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தாயுள்ளத்தோடு அந்த வாய்ப்பை வழங்கினார். ஆகவே கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் அது எனக்கு கிடைக்கிற வாய்ப்பல்ல, உங்களுக்கே கிடைக்கிற வாய்ப்பு என்ற உணர்வோடு நான் பணியாற்றுகிறேன் என்று சொல்லி இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்த நீங்கள்.